வட்டெழுத்து பயிற்சியில் சிறப்பு ரகரமாகிய சிறப்பு ரகரம் சொல்லலாம். இது ரா இருன்னு அழுத்தமாக வரக்கூடியது. ஆரம்ப காலம் முதல் கொண்டே இது இப்படித்தான் குறிக்கப்படுது. இது வந்து பார்க்கறக்கு வளர்ச்சி அடையாத நிலையாகவே தெரியலாம். தமிழிலிருந்து ஏறக்குறைய தமிழிலேயே இதே வடிவம்தான் வருது. வட்டெழுத்துக்கள்லையும் இதே மாதிரி தான் தென்படுது. அதுக்கப்புறம் தான் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இந்த மாதிரி தமிழில் தமிழில் வந்திருக்கு. அதனால் இதோட மெய்யெழுத்து வரிசையை உயிர்மெய் வரிசையை பார்க்கலாம். அடியனோட தமிழ் எழுத்து கொஞ்சம் கிறுக்காக இருக்கும், அதனால் அடியார் பெருமக்கள் பொறுத்துக்குங்க. இயல்பான வடிவத்தை தெரிஞ்ச உடனேயே நேரம் நீங்களே எல்லாம் கன்வெர்ட் பண்ணியிருக்கலாம். இதில் எது பெருசாக அளவில் மாற்றம் இல்லை. முக்கோணம் மாதிரி சிம்பிள் போட்டு இந்த கீழே இப்படி குறி போட்டு இர் ரா. தெரியலீங்களாம்மா? வீடியோ கிளியராக தான் இருக்கேம்மா. வேறு யாருக்கும் தெரியாமல் இருக்கா? ஓகேம்மா. அம்மா உங்கள் ஃபோனில் ஜூம் பண்ணி பாருங்கம்மா. ஆ ரி ரி ரு ரூ மட்டும் நம்ம தா வரிசையில் பார்த்த மாதிரி தான் சின்ன சேஞ்சஸ் வளைவு மாதிரி இங்கே வரும். தா வரிசையில் எப்படி ஒரு மாறுபட்ட அமைப்பு சொல்லியிருந்தேன்னா அது மாதிரி ரு ரே ரே ரை ரோ. இதுதான் இதோட இயல்பான வடிவங்கள். இதை நோட் பண்ணிக்கிங்க. இதில் நிறையா சேஞ்சஸ் கல்வெட்டுகளில் இந்த ரகரத்தில் நம்மளுக்கு தென்படுது. அதனால் இந்த ரகர வரிசையை கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னா இதில் நிறையா சின்ன சின்ன சேஞ்சஸ் குறியிடுற இடத்துல கன்ஃபியூஸ் நம்மளுக்கே ஒரு சில எழுத்துக்களில் இது எகரமா ஒகரமா அப்படிங்கிறத நம்மளுக்கு தென்படுறதுக்கு ஆரம்பிச்சிடுது. அதனால் இது வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் இதை நல்லா தெளிவாக உத்து பார்த்து எழுதிக்கிங்க. அடியன் ஆரம்பத்தில் எந்த இடத்துல குறி போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து எழுதிக்கிங்க. அப்புறம் சேஞ்சஸ் நம்ம பார்ப்போம்.
இந்த ரா கூட இன்னும் கொஞ்சம் அழகாகவே எழுதலாம். நிறுத்தி நிதானம் எழுதுனா அழகாக வரும், அவசரத்தில் எழுதுனா நல்லா இருக்காது. வட்டெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரம்ப கால மாணவர்கள், அதனால் பொறுமையாக வட்ட வட்டமாக எழுதுங்க. எல்லாருமே வந்து முடிந்த அளவு இண்டிவிஜுவல் சார்ட்ஸ் ஒவ்வொரு எழுத்துக்கும் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆர்வத்தை க்ரியேட் பண்ணலாம். இப்போ எழுதியிருப்பீங்க. இப்போ இதில் என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகரத்துலேயும் ஒகரத்துலையும் தான் சேஞ்சஸ் வரும். அதாவது இந்த இரண்டு எழுத்துக்கள், இந்த இரண்டு எழுத்து, இதில் பெருசாக சேஞ்சஸும் சொல்லவும் முடியாது. அது எழுதுபவருடைய இயல்பு. அது நம்மளே எழுதினாலும் பாறையில் அப்படி தான் வட்டு வடிவம் பண்ண முடியும். ஆனால் என்ன அப்படி சேஞ்சஸ் வருது அப்படின்னா, நம்ம எகரத்துடைய குறிலுக்கு புள்ளியும் ஏகாரத்துக்கு புள்ளி இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அது முன்பின் வா எழுத்துக்கள் வார்த்தைகளை வச்சு நம்ம யூகிச்சிருவோம். ஆனால் எழுதும்போதே இப்படி எழுதியிருக்கிறாங்க. இவ்வளோதான் இருக்குது. இந்த இயல்பான இப்படி நல்லா போடுற குறியீடு இவ்வளோதான் தென்படுது. அதாவது இப்படி தான் தென்படுது. இன்னும் ஒரு சிலர் எக்ஸ்பேண்டாக போய் இப்படி எழுத்துறாங்க. அவ்வளோதான். இது வந்து இவ்வளோதான் தெரியும். அதாவது சின்ன சேஞ்சஸ் தான் தெரியும். இது வந்து குறில் ரே, இது வந்து இவ்வளோதான் தெரியுது. புள்ளி இருக்குது, ஆனால் அந்த புள்ளியை வச்சு நம்ம ரா இல்லை, இந்த சின்ன ரா இல்லை, அது வந்து எகரத்தோடு வர்றதுன்னு அந்த புள்ளியை வச்சு இயல்பாக அந்த இடத்துல கண்டுபிடிச்சிடலாம். அதே புள்ளி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த புள்ளி இல்லை, ஆனால் அது ஏன் ஏகாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த சின்ன பெண்டு தெரியுது. தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சந்தேகம் வர வேண்டாம், ராவான்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். முன் பின் உள்ள எழுத்துக்கள் வார்த்தைகளை வச்சு எகரம் வருமா இல்லை ரா மட்டும்தான் வருமா, அக ஆக ஆக்கூட வர ரா மட்டும் வருமாங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இதுதான் இதில் வர சேஞ்சஸ், இந்த இந்த எகரத்தில் வர சேஞ்சஸ். அதே பார்த்திங்கன்னா இந்த ஒகரத்து கூட என்ன சேஞ்சஸ் வருது அப்படின்னா, மன்னிக்கவும், ரோ சின்ன ரா போட்ட பழையா. இதில் பார்த்தீங்கன்னா அடியேன் இப்படி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன்.
இதில் குறியிடுறது தான். இதுலேயே மாதிரி சிம்பிளாக இப்படி இழுத்துட்டு எக்ஸ்பேண்ட் போய் இப்படி வந்திருப்பார். வந்துட்டு இந்த குறி இங்கே போட்டுறாங்க. குறி இங்கே போட்டோடனே இந்தளவு குறி வந்தாவே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். எல்லா எழுத்துக்களையும் அந்த பிறைச்சந்திரன் அமைப்பு வந்துருச்சுனாவே அது ஒகரத்தோட சேர்ந்த குறியோ குறிலோ நெடிலோ அப்படிங்கிற எழுத்தை நாம் இந்த பிறை சந்திரன் இங்கே வந்தாவே கண்டுபிடிச்சிடலாம். அது நாம் இது வரைக்கும் கற்றுருக்கிற எந்த எழுத்துல சரி, எந்த எழுத்துல இப்படி சாவே எடுத்தீங்கனாலும் இப்படி இங்கே ஒரு பிறை இங்கே ஒரு பிறை வந்துருச்சுனாவே அது ஒன்று குறில் சோவாக இருக்கணும், இல்லை நெடில் சோவாக இருக்கணும். இந்த ரெண்டு எழுத்து தான். இங்கே புள்ளி வந்தால் குறில், புள்ளி இல்லைன்னா நெடில் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அந்த அடிப்படையில் இந்த இடத்துல குறி வந்துச்சுன்னா அது ஒகரத்தோட வருதுன்னு தெரிஞ்சோடனே இதை நாம் பார்க்க வேண்டியதில்லை. இங்கே வர்ற இயல்பான குறி அமைப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஆழ்ந்து பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இந்த குறி இங்கே வந்தாவே அது ஒகரம் தெரிஞ்சிடும். ஆனால் சில நேரங்களில் இந்த குறியானது நம்ம மற்ற எழுத்துக்களை பார்க்குற மாதிரி இங்கே தள்ளி இப்படி இருக்கும், தள்ளி இப்படி போட்டிருப்பாங்க. பாறை வெட்டும் போது சிதிலம் அடைஞ்சிருக்கும், இல்லை நம் நம்ம காலத்தில் அதை சிதிலம் பண்ணியிருப்பாங்க. படி எடுக்கிறன்ட்டு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, தெரியாமல் நடக்கிறதா. அப்புறம் ஒரு சிலது வந்து தவறுதலாக கல்வெட்டுகள்னு தெரியாமல் சிதிலம் படைகிறவங்க. அந்த மாதிரி நிறையா கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் அழிஞ்சே போச்சு. பூலாங்குறிச்சி கல்வெட்டெல்லாம் சுத்தமாக சேதமடைஞ்சு இரண்டு வரிகள் மட்டும்தான் நம்மளுக்கு கடைசியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஆய்வாளர்கள். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வரிகள் கொண்ட கல்வெட்டு எல்லாம் சேதம் அடைஞ்சிருச்சு. ஆடு மேய்க்கிறதுக்கு போகிறவங்க ஆட்டோடைய குழம்புகள் பட்டு சேதமடைகிறது, வெயிலில் பட்டு சேதமடைகிறது, இந்த மாதிரி பலவேறு இயற்கை காரணங்களால் சிதலமடைஞ்சு எழுத்துக்கள் வந்து இந்த குறி தள்ளி இருக்கும். அப்போ வந்து அது ஒகரம் அப்படின்னு நாம் முடிவு பண்ணிடுறோம். ஆனால் நெடிலா குறிலாங்கிறத டவுட் இருந்தால் முன்பின் எழுத்துக்களை வச்சு ஐடென்டிஃபை பண்ணணும். மற்ற எந்த சேஞ்சஸும் இந்த ரால இயல்பாகவே நமக்கு தென்படலை. இந்த குறியிடுறது மட்டும்தான் எக்ஸ்பேண்டாக நான் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்லித்தரேன். பிறைச்சந்திரன் முழு வடிவில் போடணும்னு. ஆனால் எழுதும்போது சிறுசாக ஒரு பிறை நோட் நோட்டிஃபை வருது, அது சின்னதாக ஒரு இத்தினூண்டி போட்டு இப்படி இழுத்துறாங்க. அந்த பிறை அமைப்பு தெரியாமையே போட்டிருக்கும். அது அகரத்தோட வருதா இல்லை எகரத்தில் வருதா அப்படிங்கிறத நம்ம வெள்ள எல்லா குறிகளையும் ஆராய்ஞ்சு ஒரு எழுத்தை பார்க்கும்போது இது ஆ வரிசை கூட வருதா இல்லை ஏ வரிசை கூட வருதா ஓ வரிசை கூட உயிர்மெய்யில் வருதா அப்படிங்கிறத பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு முன்பின் உள்ள வார்த்தை எழுத்துக்களை வச்சு இதை ஐடென்டிஃபை பண்ணலாம். இல்லைன்னா இங்கே ஒரு குறி வந்துச்சுன்னா அது ஒகரம் அப்படின்னு முடிவு பண்ணலாம். இந்த பிறைச்சந்திரன் தெரிஞ்சதுன்னா எகரம் முடிவு பண்ணலாம். பிறைச்சந்திரன் இல்லைன்னா அகரம் முடிவு பண்ணலாம். அதுதான் இயல்பான எல்லா எழுத்துக்களுக்கும் உண்டானது. இந்த த வட்டெழுத்துக்களை மட்டும் இந்த குறியீடுகளை மறக்கவே கூடாது. எல்லாரும் குறியிடுறதை மறந்துட்டீங்கன்னா பழக்கத்துக்கு வராது. அதனால தான் தொடர்ந்து உங்களுடைய பயிற்சியிலேயே இருங்க. ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் உள் உங்கள் மனசுக்குள்ளேயே தமிழில் இப்படி வரும், வட்டெழுத்தில் இப்படி வரும்னு எழுதிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கத்துக்கு வந்துடும். இந்த ரா வரிசையில் இவ்வளோ தான் சேஞ்சஸ், வேறு எதுவும் சேஞ்சஸ் இல்லை. அடுத்த எழுத்தை இனி சிந்திப்போம். நன்றி.